எது? இதுவே கேட்கவே மாட்டேங்குது.
ஆ, ஃபோர் ஜி வந்துருச்சு.
வரும் ஜியோ வரும். இல்லை எதுனா கனெக்ட் பண்ணுறேன்.
எனக்கு ஃபோர் ஃபோர் ஜி வந்துருச்சு.
ஆ
கியர் கியர் சுற்றி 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 சுற்றி.
ஆ, இப்போ தான் திரும்ப ஃபோர் ஜி வந்துருக்கு.
ஆ
பறிச்சுக்கோங்க சார் அப்படிமா.
ஹலோ. ஆ
எதுவுமே வந்து லோக்க இதுக்கே கிடையாது. எனக்கு
சரி, கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க, அன்டிஸ்க்ளோஸ் பிளேஸ் கூட்டு போயிட்டாங்க.
மக்களே, நம்ம நின்றுட்டு இருக்க இந்த இடம் காவேரி பீக்குன்னு ஒரு இடத்துல, பக்கத்தில் ஒரு அருமையான ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கோம்.
கூட்டு போயிட்டு, ஏன்னா பேச்சே கிடையாது.
பார்க்க மிக அருமையாக இருக்கு.
அஞ்சு நாள் மிலிட்ரியில காடை கா காடை காமிச்சானா காமிச்சோன்னே நேரா வந்து ஒரு இடத்த கொண்டு போய் விட்டானா.
அப்படியே நானும் நண்பர் எல்லாம் நிற்கிறோம். ம்
விட்டுட்டு கையெல்லாம் ஒன்றும் கெட்டலையா, ஒரு இடத்துல சின்ன ஒரு ரூம்குள்ள போட்டு அடைச்சிட்டு ஒண்ணுமே தெரியாதா நீ உட்காரு அப்படின்ட்டு கூட்டிட்டு போயிட்டாங்க. மரியாதை உட்கார வச்ச மாதிரி ஒரு ஏதோ ஒரு டேபிள் சேரோ சேரோ திண்டோ அந்த மாதிரி இருந்திருக்கு.
தெரியாத இதே மாதிரி சாதாரணவனாக இருந்தால் பிடிச்சி விட்ருவோம்.
ஆன் பண்ண பிறகு இங்க பாரு, ஆன் பண்ண கையை தூக்குனீங்கன்னா தான் ஆன்.
ஆமாம்.
மக்களே, இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க இடம் வந்து ஏற்காடுல இருந்து ஒரு பத்தொன்பது கிலோமீட்டர் தாண்டி காவேரி பீக்குன்னு ஒரு இடத்துல நம்ம போயிட்டு இருக்கோம். அந்த இடத்துல டிச நவம்பர் மாதம் இந்த டைம்ல நல்ல ஒரு பனி பனிப்பொழிவு. அப்படியே பார்த்தீங்கன்னா சுற்றி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் பார்க்கவே முடியாது. ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் தூரத்தில் அடுத்து நம்ம காவேரி பீக்குன்னு ஒரு இடம் போக போகிறோம். சுற்றி பாருங்க, அப்படியே சிலு சிலு சிலுன்னு அப்படியே சில்லுன்னு ஒரே பனி மூட்டம். நம்ம ஊரில் புகை மூட்டம்னு சொல்லுவாங்க, இது புகை மூட்டம் கிடையாது, பனி மூட்டம். உண்மையிலேயே பனி மூட்டம். இந்த மாதிரி ஒரு பட இடத்த வந்து பார்க்கணும், வந்து என்ஜாய் பண்ணுங்க. நவம்பர் டிசம்பர் மாதம் வாங்க. இந்த மாதிரி லைஃப்பை உங்களால் எங்கேயும் பார்க்க முடியாது. ஏற்காடுல மிக அருகில். வணக்கம்.